Hello everyone, welcome back to DeepthiPrasath video. Already உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு. ஆமாங்க, சிக்கன் பிரியாணி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி, அதுவும் பிரியாணி டபராவில் குழையாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே ஓவர் மசாலா கலந்தாலும் நல்லா இருக்காது, சுத்தமாக மசாலா இல்லைனாலும் நல்லா இருக்காது, ஓவர் தண்ணி ஊற்றினாலும் நல்லா இருக்காது, தண்ணியே இல்லைனாலும் நல்லா இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி பிரியாணி கரெக்டாக டெக்ஸ்டர்லேயும் டேஸ்ட்லேயும் சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். நான் இன்னைக்கு 1 kg chicken எடுத்திருக்கேன். 1 kg rice சேர்க்க போகிறேன். அதுக்கு 5லேருந்து 6 வெங்காயம், 5 தக்காளி, 6 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி. ஸ்பைசஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பட்டை, 10 கிராம்பு, ஒரு 5-6 ஏலக்காய், 4 பிரிஞ்சி இலை, அது கூட அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரு 4 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறமா தயிர், ஒரு லெமன். இவ்வளோதாங்க. நான் 1 kg சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பிரியாணி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். என்ன தான் குக்கரில் செஞ்சாலும் பிரியாணி பாத்திரத்தில் செய்கிற டேஸ்ட்டே தனிதாங்க. சரி வாங்க இப்போ பார்த்துடலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் கடலை எண்ணெய் ஒரு 6லேருந்து 7 குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடானதும் நம்ம வச்சுருக்க பட்டை லவங்க எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை லவங்க பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதுக்குன்னு ரொம்ப ப்ரௌனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வதக்குனாலும் டேஸ்ட் மாறிடும். திட்டமான பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டு அதையுமே நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதுக்கு கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா கலரி விட்டு அது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் வதங்கியிருக்கும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலரி விட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லாவே வதங்கியிருக்கும். அது மேலே நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவுமே ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கன் போட்டு அதையுமே நல்லா கலரி விட்டுருங்க. அது அந்த தண்ணி இறங்கி அது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையுமே போட்டுட்டு தென் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
நான் வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை மிளகாயும் அதிகமாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் பெரிய ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இதில் ஒரு அரை லெமனை நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். மசாலா நம்ம அவ்வளோதாங்க சேர்த்துருக்கோம். தென் நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இதில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன், அதுலேயே நான் தண்ணி கலந்துக்கிறேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 1 கப் பாஸ்மதி ரைஸ்னால் 1.5 கப் தண்ணி மாதிரி சேர்த்துருக்கேன் நான். தண்ணி சேர்த்துட்டு நான் ஒரு 15 நிமிஷம் க்ளோஸ் பண்ணிட்டேன், சிக்கன் நல்லா வேகட்டும்னு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். சிக்கன் நல்லா வெந்திருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. சிக்கன் வெந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஃபுல்லாக அதுக்குன்னு வேகணும்னு இல்லை, ஒரு 90% வெந்திருக்கு அப்படின்னா போதும். நம்ம அரிசி போட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பிரியாணியை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் உதிரி உதிரியான டேஸ்டியான பிரியாணி. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பண்ணுற ஒரே மிஸ்டேக் என்னென்னா, நிறையா மசாலா சேர்த்துருவாங்க. கரம் மசாலா, தனியா, இருக்கிற எல்லா மசாலாவும் இதில் போடுவாங்க. ப்ளஸ் கலருக்காக எக்ஸ்ட்ராவாக நிறையா கலர்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம இதிலே பட்டை லவங்கம் சேர்க்குறோம், புதினா சேர்க்குறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறோம், தயிர், லெமன், இவ்வளோ பொருள் போடுறதுனால அதுலேயே உங்களுக்கு நல்ல அரோமா கொடுக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி பிரியாணி இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்காக என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் வரும். பாய்.